ஜெனிஃபரின் தங்கை, கல்லூரி மாணவி, கூர்மையான கவனிப்பு சக்தி கொண்டவள், இரவில் படிக்கிறாள். ஆனால் அந்த இரவில் தன் வாழ்க்கை முழுவதும் மாறப்போகும் என்பது தெரியாமல். Living room, night ambience, mild rain sound outside. Jennifer ஒரு வெறும் வெள்ளைய நைட் கவுனில் இருக்கிறாள். காஃபி கிண்ணத்துடன் பளிச்சென கூர்ந்த சிந்தனைக்குள் ஆழ்ந்த கண்கள். மெழுகுவர்த்தி ஒளியில் அவள் முகம் மெல்ல ஒளிர்கிறது. அர்ஜுன் ரீசன்ட்லி சிட்டிக்கு வந்து ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஒரு loose cotton T shirt, shorts, லேப்டாப்பில் வேலை பார்க்குற மாதிரியே ஜெனிஃபரை கவனிக்கிறான். ஜெனிஃபர், இந்த மழை எல்லா நினைவுகளையும் கிளப்புற மாதிரி இல்லையா அர்ஜுன்? அர்ஜுன் அவளை கண்களில் சிக்க வைத்து, சில நினைவுகள் வர வேண்டும், சில நினைவுகள் வரக்கூடாது. ஆனா மழை கேட்காத அக்கா. ஒரு நொடிக்கு மௌனம். அந்த மௌனத்தில் இருவரும் ஒருவரை ஒருவர் சிந்திக்கின்றனர். Dining area, dimmed light. Jennifer dining டேபிளுக்கு இரண்டு காஃபி கிளாஸ் கொண்டு வருகிறாள். அர்ஜுன் அவள் அருகில் அமர்கிறான். அவர்களின் கைவிரல்கள் தவறாக பொங்குகிறது. ஆனால் அந்த பொங்கிப்பு கசப்பாக இல்ல, அது ஒரு பார்வையாக மாறுகிறது. ஜெனிஃபர், நீ இப்போ க்ரோன் அப் பாய் இல்ல அர்ஜுன், மாறிட்டேன். அர்ஜுன் சிரிப்புடன், நீ மட்டும்தான் என்னை இன்னும் சிறுவன்னு பாக்குற, ஆனா நான் மாறிட்டேன் அண்ணி. அவள் அவனை நோக்கி பார்த்தாள். சிறிது நேரம் மழையை பார்த்தாள். ஆனால் அவளுடைய மனம் புழுங்கியது. அவளுடைய கண்களில் ஈரமாகிய உலர்ச்சி ஒரு விருப்பத்தை அளிக்காமல் பதைத்து கிடந்தது. Riya's room, upstairs. Riya லேப்டாப்பில் லெக்சர் நோட்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கிறாள். சுருக்கமாக 20 நிமிடங்களுக்கு ஒரு தடவை கீழே நடக்கிற தன்னிகரான மௌனங்கள், பார்வைகள், உடல் மொழிகள் எல்லாம் அவளின் மனதில் சிறு சந்தேகங்களை தூண்டுகிறது. அவள் கீழே இறங்கி தண்ணீர் குடிக்கும்போது ஜெனிஃபர் அவளை முடியை அழுத்தி தரும் அர்ஜுனை பார்க்கிறாள். அதிலுள்ள நேர்த்தியான பார்வை அவளுக்கு புரிகிறது. ரியா மௌனமாக, இது என் அக்காவா? இது அர்ஜுன் அண்ணாவா? இல்ல இவர்கள் வேறு கதை எழுதுகிறார்களா? ஹால்வே. ஜெனிஃபர் மெல்ல உள்ளே செல்ல அர்ஜுன் அவளை பார்த்து, அர்ஜுன், நீ எப்பவுமே அண்ணி, ஆனா இன்றிரவு உன்னை ஒரு பெண்ணா பார்ப்பதற்கு எனக்கு உரிமை கிடைக்கலையா? ஜெனிஃபர் சிரித்தாள். ஏதோ ஒரு தடுமாற்றமானா தடுக்க முடியாத உணர்வு. அவள் அடிசத்தமின்றி திரும்ப அவன் கையை பிடித்தாள். சும்மா ஒரு நொடிக்காவது அந்த தொட்டு நிலையை உணர்ந்தாள். அந்த மேஜிக் ஒரு ரிலேஷன்ஷிப் பவுண்டரியை தாண்டி விட்டது. பால்கனி. மழை பெய்கிறது. ஜெனிஃபர் மற்றும் அர்ஜுன் பால்கனிக்கு சென்றிருக்கிறார்கள். மழை சிறு தூறலாய் பெய்கிறது. அவள் துணியை பிடித்து அவனை காத்துக்கொள்ள முயற்சிக்கிறாள். ஜெனிஃபர், நீ இப்படி என் பக்கம் வரக்கூடாது. அர்ஜுன், நான் வந்துவிட்டேன். இந்த மழை போல நின்னிட முடியவில்லை. அவளின் மேனி பனித்துளிகளால் நனைக்கிறது. அர்ஜுன் அவளது முகத்தை மெதுவாக தொடுகிறான். அவள் விழிகள் மூடிக்கொள்கின்றன.
அவர்கள் மௌனத்தில் முத்தமிடுகிறார்கள். அந்த முத்தத்தில் வேதனை, ஆசை, தவிப்பு, பதட்டம் எல்லாம் ஒன்று. Riya watches from stairs. Riya அப்படியே இறங்குகிறாள். ஒரு எதிர்பாராத காட்சி அவளின் கண்களுக்குள் நுழைகிறது. ஜெனிஃபரும் அர்ஜுனும் எம்ப்ரேஸில் இருப்பதை அவள் பார்த்துவிட்டாள். ரியா மௌனமாக, அக்கா, நீ இந்த தவறுக்கு உரியவளா இல்லையா தெரியல. ஆனா நீ மனதார காதலிக்கிறேன்னு எனக்கு தெரியுது. அவள் மௌனமாக திரும்பி சென்று படுக்கின்றாள். ஆனால் அந்த இரவு அவளுக்கு தூக்கம் வரவில்லை. பெட்ரூம், ஜெனிஃபர் ரூம். ஜெனிஃபரும் அர்ஜுனும் அருகில் இருக்கிறார்கள். அவள் தன்னுக்குள் ஒரு கில்ட்டும் ஆசையும் கலந்து இரண்டாக பிளந்திருக்கிறார். ஜெனிஃபர் மௌனமாக, இது தவறுதான்னு எனக்கும் தெரியுது. ஆனா இந்த இரவுல உன்னை விட முடியல. அர்ஜுன், நீ என்ன உண்மையா நேசிச்சா நான் இன்னும் நெருங்குவேன். இல்லையென்றால் இது கடைசி முறை. அவள் நெருங்கினாள். அவர் அவளை அணைத்துக் கொண்டார். மழை தொடர்ந்தது. ரியா வாட்சஸ். இது பிரமீதாவின் நினைப்பு. அவள் பேரில் உருவாக்கப்பட்ட நோப்பாபிட் பேரிட்டு இவளது நடிப்பு பேரும். நான் என் அக்காவை தவறாகவே நினைக்கல. அவளுக்கும் காதல் வேண்டும். அர்ஜுன் அதை தந்தார். இது ஒரு தவறு என்றாலும் அது ஒரு உணர்வான இரவு. அவளுக்கு இரவில் அந்த மழை என்னும் சாட்சி இருந்தது. மழை, மெழுகுவர்த்தி, மூன்று மனங்களும் தத்தமாய் இரவின் மௌனத்தில் உருகுகின்றன.